வணக்கம், ஆய்புவான். நாங்கள் இன்றைக்கு வந்து அரசாங்கம் உங்களுக்கு தெரியும், இந்த போதைப் பொருளை ஒழிக்கிற சம்பந்தமா ஜனாதிபதி மிகவும் கடுமையான முயற்சி எடுத்து இப்ப எல்லாரும் பிடிபடுது. ஏன்னா இப்ப போதைப் பொருள் பாவனை வந்து மிச்சம் பயங்கரமா போய் கொண்டிருக்கு, கடும் சீரழிவு. இப்ப எங்கள்கிட்ட அந்த தாய்மார் வந்து வேற வேற ஊர்கள்ல இருந்தெல்லாம் மகனை கூட்டிட்டு வருவாங்க. சார், நாங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்ப போறோம் சார், அதுக்கிடையில இவருக்கு சிகிச்சை செய்யணும் சார், இவர் ஆக்களோட கூடி இதுக்கு அடிமையாயிட்டார், இருக்கேலா அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. உங்களுக்கு அது தெரியாது. சில வேளை நம்மட பிள்ளைகள் பாவிக்கு நமக்கு தெரியாது, நம்மட மாப்பிள்ளை அதுக்கு அடிமையாயிட்டு நம்மளுக்கு விளங்காது. அப்ப அது சம்பந்தமா தெளிவூட்டலன்னா நான் உங்களுக்கு தர போறேன். இப்ப இதுல பாத்தீங்கன்னா விளங்கும். இப்ப போதைப் பொருளுங்கிறது பல வடிவங்கள் வருது. இப்ப போதைப் பொருள்னா நம்ம ஆரம்பத்துல நமக்கு தெரியும், சிகரெட்டும் அடுத்தது மதுபானம், அது வெளியே தெரியும். இப்ப போதைப் பொருள் தெரியாத வடிவத்துல வருது. சரியானே? அதிகமா வந்து பாடசாலை மாணவர்களை டார்கெட் பண்ணி கொடுக்காங்க. எப்படி கொடுக்காங்கன்னா, நல்லா நித்திரை முடிச்சு படிக்கலாம், நல்ல உற்சாகமா இருக்கலாம், நித்திரை வராது. அதுல பாதிப்பு வந்து நித்திரை வராது. அப்ப பிள்ளைகளுக்கு நித்திரை முடிச்சு படிக்கலாம், இதை குடிச்சு பாருங்க, இந்த டொஃபி நல்ல டொஃபி, இதை சாப்பிட்டா உஷாரா இருக்கும், இந்த பானம் இந்த ட்ரிங்க்ஸை குடிங்க, குடிச்சீங்கன்னா உங்களுக்கு நித்திரை வராது, நல்ல உற்சாகமா இருக்கலாம்னு சொல்லி சொல்லி கொடுத்த உடனே அந்த பிள்ளைகள் அதுல ஒன்று ரெண்டு நாக்குக்கு இதுல பிரச்சனை என்னன்னா அடிமை ஆயிடுவாங்க. அதுக்கு போதை வஸ்துக்கு அப்படியே அடிமை ஆயிடுவாங்க, அடிக்ட் ஆகுறேன்னு சொல்றது. அது இல்லாட்டின்னு இருக்கேலா, அது தேடி போகும். அந்த டைமுக்கு அது வேணும் நாக்குக்கு போனா தான். இப்ப சிகரெட்டுக்கு அடிமையான ஆட்களுக்கு சாப்பிட்டு முடிஞ்சா அதை அடிச்சா தான் சாப்பாடு செமிக்கும், காலத்தால அடிச்சா தான் டொய்லெட்டுக்கு போகும். சரிதானே? இப்படித்தான் அது அவங்க பழகிருக்காங்க. அது மாதிரி இந்த போதை வஸ்துக்கு பிள்ளைகள் அடிமை ஆயிட்டுண்டா மர கலற்ற கடும் கஷ்டம். ஆகவே ஆரம்ப கட்டத்துல நாங்க சில அறிகுறிகளை வச்சு டக்குன்னு நாங்க அவரை கொண்டு போய் டாக்டர்ஸ்ட்ட கேட்டு நல்ல முறை அணுகி, சில டைம்ல சொல்ல மாட்டார், நல்ல முறையை அணுகி நாங்க விஷயத்தை கேட்டு கெதியா கலட்டி எடுக்கணும். எடுத்தோம்னு சொன்னா பாதுகாக்கலாம். ஆனா அடிமை ஆயிட்டாருன்னு சொல்லிச்சுன்னா நீங்க கலட்டி எடுக்க இயலாது, கடும் கஷ்டம். கிட்டத்தட்ட எல்லா சொத்து வத்து எல்லாத்தையும் வித்து ஆக்களையும் விற்கிற கட்டம் வரும். மாப்பிள்ளை மார் வைஃப் மாரை விற்கிற கட்டத்துக்கு வரும். எல்லாம் வித்தாச்சு, இனி ஒன்றும் இல்லை விற்கிறது கடன். கடைசி என்ன செய்யற, அதை விற்கிற கட்டத்துக்கு போ. சரியானே நான் சொல்றேன். அப்ப இதுல அறிகுறிகள் போட்டிருக்கு. ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து இப்படித்தான், இதுக்கு அடிமையாகிற டைம்ல, இதுக்கு பழக்கப்படுற டைம்ல இரவு நேரங்கள்ல கடுமையா நித்திரை வராது, முழிச்சிட்டே இருப்பாங்க. கடும் கவனம் எடுக்கணும். நம்மளுக்கு இஸ்லாத்துல காட்டு தந்த வழி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகையோட தூக்க சொல்லியிருக்காங்க. இஷா தொழுகை முடிஞ்சா தூங்கணும். அப்ப ஆக கொஞ்சம் படிக்கிறவங்கள ஒரு 10, 10:30 தூங்கினா போதும். இப்பதான் படிப்பு கதவை மூடிட்டு படிப்பு. நாங்க படிச்ச வந்து ஹோலுக்குள்ள பெரிய மேசையில இருந்து தான் நாங்க 3 பேர் 4 பேர் படிக்கிறோம். அப்படித்தானே படிச்சோம். அந்த இடத்துல நாங்க படிக்கிறோம், பாப்பா அம்மா இருப்பாங்க, பாப்பா கண்ணுக்கு முன்னுக்கு தான் நாங்க படிக்கிறோம். இப்ப என்னண்டா ஆளுக்கு ஒரு ரூம், கதவை மூடிடுவாங்க. என்ன கடும் படிப்பு, சத்தம் கேட்கப்படாது அவருக்கு.
சரியானே? அப்படி இல்லை. நாங்க படிச்சது பாட்டு கேட்டுட்டும் படிச்சாங்க, சத்தம் கேட்டுட்டும் படிச்சாங்க. படிக்கிறதுக்கு இதெல்லாம் சாட்டு இல்லை. படிக்க நினைச்சா படிக்கலாம். இந்த ஒளிச்சு படிக்கிறது, மூடிட்டு படிக்கிறதுக்கெல்லாம் நாம விடக்கூடாது. சரியா? தனியா முன்னுக்கு ஹால்ல இருந்து படிக்கட்டும். நாங்க டிவி நான் ஆஃப் பண்றோம், படிக்கிற நேரத்துக்கு ஆஃப் பண்ணி போட்டு நாமளும் படிக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யணும். சரியானே? இப்படி இவங்க தனியா படிக்க போல நாம என்ன சொல்லி விளங்காது நம்மளுக்கு. பிள்ளைகள் வந்து இப்படித்தானே, நாம கடுமையான நம்பிக்கை பிள்ளைகள நாம ஃப்ரீயா விட்டுட்டோம் பிள்ளைகளை எல்லாத்துக்கும். எங்க போகுது, எத்தனை மணிக்கு போகுது, எத்தனை மணிக்கு வருது, எத்தனை கிளாஸ் நடந்து, எத்தனை மணித்தியால கிளாஸ், யாரும் கேட்கமா போகுது வருது, ரெண்டு கிளாஸா மூணு கிளாஸா எவ்வளவு நேரம் ஒண்ணும் கேட்கறதில்ல. அப்ப இதுல கடும் கவனமா இருங்க. அப்ப தூக்கத்தை அடிக்கும் முதலாவது, நித்திரை இரவைக்கு வராது. நெட்ல நித்திரை முடிச்சு படிக்கலாம். அப்ப இன்ட்ரெஸ்ட் ஆகுமா இல்லையா பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு நல்லா இருக்கு. அடுத்தது தூக்கம் இல்ல, மத்தது வந்து பசி குறைஞ்சிரும். ஏன்னா இதால நல்ல சக்தி கிடைக்குது. இது அடிச்சாருந்தா ஆளுக்கு நல்ல பவர் வந்துரும். வந்தா அவருக்கு சாப்பிடுற சாப்பாடு தேவையில்லை, பசி இல்லாம போயிடும். அப்ப சின்ன சின்ன இது திம்பார், சோறு கறி நம்மளோட வழமையான சாப்பாடு கேட்க மாட்டா. ஏன்னா சோடா குடிக்க தோங்குவார், இல்லாட்டி ஏதாவது இனிப்பை திம்பார், சின்ன சாமான் தான் சாப்பிட்டுக்கிறது. அப்ப அவர் உடம்பு என்ன செய்யும், நிற குறைஞ்சிட்டு போகும். நீங்க அவதானிப்பீங்க, அந்த படத்துல காட்டி டவுசர் எல்லாம் லூஸ் ஆகி ஆள் மெலிஞ்சிட்டு போவார். சரியானே? சின்ன சின்னதுக்கெல்லாம் கடும் கோபம் வரும். என்னத்துக்கும் முந்தியெல்லாம் இல்ல, இப்ப எல்லாத்துக்கும் கோபம் வரும், எரிஞ்சு விடுறது, இப்படியான தன்மைகள் இருக்கும். சரியானே? அடுத்தது எல்லாம் கனாட்டு மாதிரி இருக்கும். அடுத்தது ஆக்களோட எல்லாம் பேசி கதைச்சு கலகல பறிக்க விரும்ப தனியே தான் விரும்புவார், தனியே இருக்க தொடங்குவார். சமூகத்தோட சேர்றது, வெளி ஆக்களோட அந்த சமூக குடும்பங்களோட இருந்து அந்த ஒன்று கூடலுக்கெல்லாம் தவிர்ந்து கொள்வார். மற்றது பொழுதுபோக்குகள், இப்ப விளையாடுறது, கிரிக்கெட் விளையாடுறது, பேட்மிண்டன் விளையாடுறது, நீச்சல், அப்படி அந்த மற்ற பொழுதுபோக்குகள் அவருக்கு விருப்பமா இருக்க மாட்டார். அவருக்குன்னு ஒரு குறித்த கூட்டம் ஒன்று இருக்கும், அதெல்லாம் கடும் கவனமா யாரோட சேர்றாங்க. இப்படி இவங்க போவாங்க. போக போக கடைசி அடிமை ஆயினா ஒரே காசு கேட்பாங்க. தயவு செய்து பிள்ளைகள கையில, ஸ்கூலுக்கு போற பிள்ளைகள காசு கொடுத்து பழக்காதங்க. நாம வந்து நம்மட மாச்சலுக்கு நாம சமைச்சு கொடுக்குற காலத்தால ஒழும்பி, அந்த பழைய காலத்துல காலையில எழும்பி காலை சாப்பாடு சமைச்சு பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பி, அந்த கடையில சாமான் வாங்குறதுக்கு காசு கொடுத்து அனுப்பினீங்கன்னா அந்த காசு வந்து இப்படியான சாமான் தான் வாங்குவார். பாடசாலைகளை வளர்ச்சிக்கிற கடைகள்ல எல்லாம் சில இனிப்பு பண்டங்கள், சரியானே, தீன் பண்டங்கள், குடிபானங்கள், அதுகளில் தான் இப்ப கலக்காங்க. சரியானே? நியாயமான விற்பனையாளர்கள் நம்ம ஊர்லயும் இருக்காங்க. அது ஒருத்தரும் காட்டி கொடுக்க பயம், காட்டி கொடுக்காம இருக்காங்க. ஆனா ஜனாதிபதி இப்ப ரகசியமான நம்பர்லாம் கொடுத்திருக்காங்க. அதுக்கு நாம இன்ஃபார்ம் பண்ணி போட்டு இருக்கலாம். சரி, சந்தேகப்பட்ட ஆக்களை அவங்க போய் டக்குன்னு செக் பண்ணி பிடிப்பாங்க. சரியானே? இந்த பழைய காலத்துல போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணா சில போலீஸ் மூலமா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு யோசிக்கிறது. இப்ப டிரெக்டா அங்க அறிவிச்சுட்டா சரி, அந்த நம்பர்கள் எல்லாம் உங்களுக்கு டிவியில ரேடியோல எல்லாம் சொல்லுவாங்க. ரைட். ஆகவே இப்படி அந்த பிள்ளைகளை சீரழிக்கிற கட்டத்துக்கு போய் கொண்டிருக்கு. பிரதானமாக வந்து ஆண் மாணவர்கள். சரிதானே? அவ மிச்சம் கவனம் பாருங்க, இந்த கையில காசு கொடுக்காதங்க. கடைசியில அதுக்கு அடிக்ட் ஆகணும்னா உங்கள்ட்ட காசு பறிச்சு வாங்கப்படும். சரியானே? இப்ப கூடுதலான நம்மட ஃபேமிலிகள்ல ஆண்கள் எல்லாம் வந்து வெளிநாடுகள்ல தொழிலுக்கு போயிருக்காங்க. பெண்கள் தான் அந்த பிள்ளைகளை வளர்க்குது. சரியானே? வளர்க்குற டைம்ல கட்டுப்பாடு கண்டிப்பு எல்லாம் வந்து குறைய. அவனுகள் வந்து மேய்ச்சி உங்களை வற்புறுத்தி அந்த அதுக்கு காசு வேணும், இதுக்கு காசு வேணும் கேட்பாங்க. இதுக்குன்னு கேட்க மாட்டாங்க. வேற காசு, டியூஷன் காசு, நான் அந்த கிளாஸுக்கு போகணும், இந்த டியூட்ஸ் வாங்க சொல்லிருக்கு, இந்த புத்தகம் வாங்க சொல்லிருக்கு சொல்லி கேட்பாங்க. அப்ப நாமளும் வந்து ஒருத்தரும் அந்த சரியா கிளியரா கேட்கறலையே, நாம வாங்கி கொடுக்கலையே, காசு தான் கொடுக்குற லேசிக்கு. இப்ப இந்த காசுகள் போய் இப்ப கடைசியில ஒவ்வொரு காசி வந்து விளங்க மாட்டார். கிட்டத்துல ஒரு ஆளுங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனார், 35 லட்சம் இதுக்கே பாவிச்சுக்கார். 35 லட்சம் அவர் குளறி குளறி அழுது வடிக்கார், ஏழாம இருக்கு, அவர் கலர்றதுக்கு ஏழாம இருக்கு, அதுல விட்டு கலர் எல்லாமே 30 லட்சம் ரூபா லட்சம் காசை இதுக்கே செலவழிச்சிக்கார். இப்போ ஒன்றும் இல்லை, இனி விற்கிறது வீடு வளவு இருக்கு. சரியானே? இப்படி கடும் ஒரு சீரழிவுக்குள்ள கொண்டு போய் சேரும். நான் சொன்ன மாதிரி மாற்றங்கள் இருந்தா நீங்க பாருங்க, சொத்து வாத்துகள் கடைசியா ரோட்டு வழிய குந்திர கட்ட அந்த படமெல்லாம் நான் போட்டிருக்கேன். சரியானே? அந்த கட்டத்துக்கு போய் சேரும் ஆக்களை. ஆகவே நாங்க மிச்சம் கவனமா இருக்கணும், விழிப்பா இருக்கணும். நம்மட பிள்ளைகள், விசேடமா பிள்ளைகளை பாருங்க, நான் அவங்க தான் இளைய தலைமுறைகள். நாம கொஞ்ச காலத்துல நம்மட காலம் முடிஞ்சிடும். இப்ப அவங்கள நாங்க பாதுகாக்கலன்னு சொல்லி சொன்னா அவங்களோட குடும்பங்கள் சீரழியும். அடுத்து கடும் இழுக்கான பேரு சமூகத்துல வந்து இது அந்த இது குடிகாரண்ட பிள்ளையாம், இது அந்த குடுக்காரண்ட பிள்ளையாம், குடுக்காரண்ட குடும்பம். இப்ப சில ஊர்கள்ல வந்து அந்த அவங்களோட குடும்பத்துக்கு திருமணம் செய்யறதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நிக்காகவே பள்ளிகள்ல செய்வானான்னு சொல்லி தடுத்திருக்காங்க. இந்த குடும்பத்தினருக்கு நம்ம பள்ளியில அப்படி அந்த ஒவ்வொரு விதமா இதை கட்டுப்படுத்துறதுக்கு. ஆகவே தயவு செய்து நாங்க விழிப்பா இருக்கணும். நம்மளுக்கு தெரியாம தான் இது நடக்கும். நாங்க விழிப்பா இருந்து அந்த கையில மட்டும் பிள்ளைகளுக்கு காசு கொடுக்காங்க, எல்லாம் சாப்பாடு சமைச்சு கட்டி கொடுங்க. இதுதான் சாப்பாடு, நீ இதைத்தான் சாப்பிடணும், இதை சாப்பிட்டுட்டு வா. நீங்க சாமானெல்லாம் வாங்கி கொடுங்க பெரிய பிள்ளைகள் மூலமா. இல்ல நாம எவ்வளவு விஷயங்களுக்கு கடைக்கு போறோம், தேவையான கொப்பிகள் பேனை எல்லாம் வாங்கி விட்டு வைங்க. வருஷத்துக்கு ஒருக்கா சேல் போடுறாங்க ஸ்கூல் தொடங்க, அவ்வளவு வாங்கி வச்சு அதுல நாம பிள்ளைகளை கையில கொடுங்க எல்லாத்தையும். சரியானே? டியூஷன் காசுன்னு கேளுங்க, கேளுங்க எவ்வளவுன்னு சொல்லுங்க, எந்த கிளாஸ் சார்கிட்ட கேளுங்க. நாங்களும் செக் பண்றோம். நாங்க அவதானமா இருக்கோம்னு சொல்லி பிள்ளைகளுக்கு விளங்கிட்டு இருந்தா பிள்ளைகள் வந்து கவனமா இருப்பாங்க. நாங்க அவதானமா இருக்கோம்னு நினைச்சா. சரியானே? ஆகவே தயவு செய்து நாமளும் கொஞ்சம் நம்மட நேரங்களை வந்து சும்மா வேற விடயங்கள்ல நாம நேரத்தை முன்னடிக்காமக்கு நம்மட பிள்ளைகள் யாரோட சேருது, யாரு வாரா சந்திக்க, இவர் யார மகன், இவர் எப்படியானால், இது எல்லாத்தையும் பாருங்க. மிச்சம் கவனமா இருங்க. ஏண்டா அந்த உங்களுக்கு தெரியும் நம்மட பகுதிகளில் வந்து வேகமாக பணக்காரனா ஆக்கள் இருக்காங்க. வேகமா அவங்க எல்லாம் எப்படி பணக்காரனான வேகமா கஷ்டப்படாம பணக்காரனா ஆயிடுறாங்க. எல்லாம் இந்த வியாபாரம் தான்.
சரிதானே? இது யாருக்கு வித்த? நம்மட பங்கு தான் வித்த. அப்படியே சீரழிஞ்சு போவாங்க, அவங்க அழிஞ்சு போவாங்க. அது அந்த பதுவா வந்து விடாது. அந்த குடும்பங்கள் வந்து அழுகிறது, அந்த பிள்ளைகளை வந்து அந்த அடிமையாக்கி அந்த பிள்ளைகள் வர்ற சித்திரை, அந்த தாய்மார் அழுகையெல்லாம் வந்து இவங்களை சும்மா விடாது. நான் கதைக்கிறது வெளியில மீடியாவுக்கு போகும், நான் போய் சேரணும் நான் கதைக்கேன். அவங்கள சும்மா விடாது. அவங்கள அழுந்த வச்சு அவங்களோட காலை கழட்டி அவங்களோட கிட்னியை பழுதாக்கி சீரழிய வைக்கும். ஏன்னா இளம் சமுதாயத்தை அழிச்சு கொண்டிருக்காங்க. சரிதானே? நம்மட பிரதேசத்தில் இருக்காங்க, வித்து கொண்டிருக்காங்க. நானும் அவுட் ஆகி 25 வருஷமா உழைக்க நான் ஓடுறேன். நான் ஒரு நாளைக்கு 10 மணித்தியாலம் அரசாங்க டியூட்டி, அங்கால 6 மணித்தியாலம் பிரைவேட் டியூட்டி, 16 மணித்தியாலம் ஓடுறேன் நான். எவ்வளவு கஷ்டப்பட்டு தான் நாங்க உழைக்கிறோம். சரிதானே? ஆனா கொஞ்ச நாளைக்குள்ள ஒரு ஆள் பெரிய கோடீஸ்வரன் ஆகுறார். எப்படி ஆகுற? வெளிநாட்டுக்கு போய் உழைச்சா பரவாயில்லை, சம்பளம் 10 லட்சம் கொடுக்கும் ஒரு மாசத்துக்கு, அவர் வரலாம். இலங்கையிலிருந்து அவர் பெரிய கோடீஸ்வரன் ஆகுறாருன்னு சொல்லி சொன்னா ஏதோ ஒரு பிழையான ரூட், ஹலாலான முறையில சரியான ரூட்ல ஒருத்தரும் பெரிய கோடீஸ்வரன் ஆக இயலாது. அல்லது பரம்பரை காணி சொத்து பரம்பரையில் இருக்கணும். இருந்தா அது அவருக்கு ஒவ்வொன்றாலையும் வருமானம் வரும், காணியால வரும், கடையால வரும், நிலத்தால வரும், எல்லாத்துலயும் வரும். சரியான? அப்படி இல்லாமக்கு திடீர்னு வாராக்கள் எல்லாம் மிச்சம் கவனமா இருங்க, அவதானமா இருங்க, விஷயங்களை எத்தி வைங்க. உரிய ஆக்கள் ஊடாக எத்தி வச்சா திடீர்னு கேட்ச் பண்ணுவாங்க. என்ன இப்ப கிட்டத்துல எப்படி பிடிச்சாங்க? என்ன பெரிய ஒரு மாகாண சபை உறுப்பினரை வீட்டை மகன் பாப்பா ரெண்டு பேரையும் பிடிச்சாங்க, அப்படிதானே? பிரின்சிபல் சரி, எப்படி எல்லாம் பிடிக்கிறாங்க. ஆகவே நாம பெருசா நாம இவங்க செய்வாங்களான்னு நினைக்க தேவையில்லை. அவதானிங்க எல்லாரும். இப்ப ஜனாதிபதி சொல்றார், அரசாங்கமும் கொஞ்சம் பேரும் சேர்ந்து போதைப் பொருள் ஒழிக்கலாம், பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்தா தான் ஒழிக்கலாம். ஏன்னா களவுல எல்லாம் வருது, கடலால வருது. சரியானே? ஆகவே பொதுமக்கள் எல்லாரும் இப்ப நாம நம்மட பிரதேசத்தை போதைப் பொருளற்ற ஒரு பிரதேசம் ஆக்குறோம்டா ஒவ்வொரு ஆளும் அந்த நம்மளை வளர்ச்சிக்கிற சூழலை பாதுகாக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். நம்மட வீடு, நம்மட வீட்டை உள்ள சூழலை நம்ம பாதுகாக்கணும். யாரும் இரவைகள் நேரங்கள், இருட்டான நேரங்களை வந்து அங்கஞ்சனையும் சாமான புதைக்காங்களா? சில ஏரியாக்கள்ல புதைச்சி வைக்கிற பிறகு அந்த டைமுக்கு வீட்டுகளை வைக்காம வேற வேற இடங்களெல்லாம் பதுக்குறாங்க. இது அவதான் என்ன ரகசியமா நைஸா வீடியோ எடுத்து டக்குன்னு உரிய இடங்களுக்கு அனுப்பணும். உங்களுக்கு ஏதாவது நம்பிக்கையான ஆள் ஊடாக அறிவிச்சு விட்டா டிரெக்டா கொழும்புல இருந்து ஆக்கள் வரும், வந்து பிடிப்பாங்க. ஆகவே தயவு செய்து இதை வாசிங்க, இந்த விஷயங்களை எல்லாருக்கும் காட்டுங்க. ஏண்டா இதுல இருந்து நாங்க விடுபடுறதுக்கு நாங்களும் முயற்சி செய்யணும். அதுக்கு அடிமையான ஆட்களுக்கு சிகிச்சை செய்யறதுக்கு இடம் எல்லாம் இருக்கு. பாலமுனையில அதுக்குன்னு ஒரு பராமரிப்பு நிலையம் இருக்கு, வேற ஒரு இடங்களா இருக்கு. அவங்கள அதுல கொண்டு போய் வச்சிருந்து 3 மாசம் 6 மாசம் வச்சிருந்து சிகிச்சை அளிச்சு அவங்கள அதுல இருந்து விட வச்சு வேற ஒரு வெளிநாட்டுக்கு அனுப்புறதோ ஏதாவது ஒன்றுக்குள்ள கொண்டு போகலாம். சரியானே? அப்படி இருந்தாலும் அவங்களையும் ஒளிச்சு வச்சுக்க வேணாம். அது வைத்தியர்களை நாடி அதுக்குரிய இடங்களுக்கு நீங்க கொண்டு போய் அந்த பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்கு நீங்க முயற்சி செய்யணும்.
விசேடமா பெண்கள் உங்களோட கணவன்மார்கள்லையும் நீங்க கவனமா இருங்க. சரியானே? இப்போ அவங்க வந்து இப்படித்தானே கஷ்டம் சாமான் வரக்குள்ள வேகமா காசி வார வழிகள் ஏதாவது யாரும் காட்டி கொடுத்தா அதை செய்ய பார்ப்பாங்க. சரியானே? ஆகவே மிச்சம் கவனமா இருங்க. கேளுங்க, இது எப்படி வந்த, இது எங்க இருந்து வந்த, இது என்ன திடீர்னு காசு கூடினேன். அவதானமா இருங்க. அவதானமா இருந்தா தான் நாங்க எல்லாரும் சேர்ந்து இதை ஒழிக்கலாம்னு கேட்டு இந்த நோட்ஸை வந்து மற்றாக்களுக்கும் கொடுக்கணும். பார்த்துட்டு மற்றாக்கள் வந்து வீட்டுகள்லையும் இந்த அவதானத்தை ஏற்படுத்துமாறு கேட்டு விடைபெறுகின்ற. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.